அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
குளித்தடா.
குளித்தலை.
அப்பா கருப்பசாமி கட்டுமான காணத்து வச்சு பார்த்தேன்.
சரிங்க.
என்னப்பா
சரிப்பா.
வரம் கேட்கிற? என்னப்பா போன பிள்ளைய வரணும்னு போன பிள்ளை திரும்ப கொடுத்துட்றேன், கவலைப்பட வேண்டாம்.
ஆமாப்பா. ஆமாப்பா. சரிப்பா. சரிப்பா.
என்னப்பா அழுது புலம்பி தவிக்கிறேன்.
சரிப்பா.
ஆனா அதுக்குண்டான உடம்பு உனக்கு பத்தாது தெரியுமாப்பா? அந்த உடம்பு சுகம், அதாவது எப்படின்னா உடல்நிலை முடியலன்னு சொல்றேன் சரியாப்பா? நமக்கு இன்னைக்கு கை காலெல்லாம் வலி எரிச்சல், நம்ம திரும்ப எப்படி புள்ள வைக்க முடியும் அப்படின்னு உனக்கு அதுல ஒரு சந்தேகம் இருக்கு சரியாப்பா? அந்த கருப்பை கணக்கு கொடுக்குறேன்.
சரி.
என்ன 5 மாசத்துல கரணிக்கும் சரியாப்பா?
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
கவலைப்படாத. அதுபோல கட்டுமனை வித்து கொடுக்கணும்னு கேட்கிறேன். என்னப்பா தை மாசம் என்னப்பா 70 லட்ச ரூபாய்க்கு வித்து கொடுத்துறேன் சரியாப்பா?
ஆமாய்யா. சரிங்க.
வித்து கொடுத்தா அந்த கருப்பசாமி என்னப்பா கொடுப்பேன்?
கேளுங்க ஐயா, நீங்கள் கேட்கறத கொடுக்குறேன்யா.
நான் சரி.
நான் கேட்கறப்ப கொடுத்துட்டியாப்பா?
கொடுக்குறேன்யா.
கொடுத்துருவியா?
அவன் வந்தா போதும். நீங்க
எப்பா நான் மலை என்னப்பா எனக்கு மலையளவு சாப்பாடு வச்சாலும் பத்தாது. என்னப்பா நீ என் காலுக்கு என்னுடைய பிள்ளை. என்னப்பா சரியாப்பா?
சரிப்பா.
கருப்பசாமி இந்த இடத்த வித்து கொடுத்த பிறகு என்னப்பா எனக்கு இதே போல கச்சையம் என்னப்பா எனக்கு ஒரு பாட்டில் சரக்கும் ரெட்டை கடா வெட்டி என் பிள்ளைகளுக்கு நான் போடுறேன்.
சரி. சரிப்பா.
போட்டுருவியா?
சரிப்பா, பண்ணிடுறேன்ப்பா.
குடி முக்கால சத்தியம்.
என் பையன் என் பையன்
எப்பா 5வது மாசம் என்னப்பா அதே குழந்தை கருவா தரிப்பேன் சரியாப்பா?
அவனே அவனே
கவலைப்படா, இது முக்கால சத்தியம்டா.
நன்றி சார்.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.